வந்தே மாதரம். இது ஒரு திராவிட மாடல் க அறிக்கை ஒன்று. காவிரி, பாலாறு, முல்லை பெரியாறு பிரச்சனைகள் தமிழக உரிமைக்கு பாதுகாப்பாக மத்திய அரசு இருக்க வேண்டும், பட்ஜெட்டில் வேண்டுகோள். அதில் வந்து போட்டுட்டு காவிரி பிரச்சனையை போட்டுட்டு சான்று கேட்பின் சரித்திர காலம் தொட்டு தமிழ் மண்ணை தெளிக்கை செய்த செய்திட நல்லுறவு நட்புறவு கொண்டிருந்த கர்நாடகத்தில் கர்நாடகத்தின் காவிரி பிணக்கு, பாலாறு, முல்லை பெரியாறு என இணக்கம் ஏற்படாத இடையூறுகள் உரிமை உள்ள குடிநீரை கூட கொடுக்க முடியாதென குறுக்கே நிற்கும் கொடுமை. ஒரே இந்தியா, ஒரே நாடு, ஒரே தேசம், எம் இமயம் முதல் குமரி வரை இந்நாட்டு மக்கள் இந்திய மக்கள் என்பதெல்லாம் ஏட்டில் எழுத்தில் மட்டுமே ஒளிவிடுகின்றன ஒளிவிடுகின்றன அல்லாமல் ஒற்றுமை, ஒருமைப்பாடு, இறையாண்மை இவையனைத்தும் கேள்விக்குறிகளாகி நமது தமிழகத்தின் தேவைகளும் கோரிக்கைகளும் கேலி பொருளாகிவிட்டன. தமிழக உரிமைக்குன்னு சொல்லி பயங்கரமாக ஒரு அறிக்கை விட்டுருக்குறாங்க. அது முல்லை பெரியாறு காவிரியில் தண்ணி வந்ததுன்னா அது சேர்த்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் கிடையாது. காவிரியிலேருந்து வாங்கி நேராக கடலில் விட்டுருவீங்க. அது வேறு விஷயம், அது கடந்துட்டு போட்டோம். தாமிரபரணி தான் தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு ஜீவ நதி. அந்த நதியில் மணலே இல்லை, இப்போ சுத்தமாக காலி பண்ணிட்டீங்க, சுரண்டி சுரண்டி எடுத்துக்கிட்டீங்க. ஒரு ஜீவ நதியை கொள்கிற உங்களுக்கு காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு இதை பற்றிலாம் பேசுகிறதுக்கு அருகதையே கிடையாது. காவிரி ம தாமிரபரணியில் மணல் அள்ளி அள்ளி க்ளோஸ் பண்ணிட்டீங்க. நிறைய பேர் உளுந்து செத்து செத்து போயிருக்காங்க. ஒரு நான் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தேன், ஆற்றுல உளுந்து எவ்வளோ பேர் செத்து போனாங்கன்னு. மாவட்ட எஸ்பி, திருநெல்வேலி மாவட்ட எஸ்பி அஞ்சு வருஷத்தில் சரி ஆறு வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு பேர் செத்துட்டாங்கன்னு கொடுத்தாரு ஆற்றுல உளுந்து. கலெக்டர் வந்து முப்பத்தி மூணு ஒரு ஒரு நபர் முன்னுக்கு பின் குறைவாக கொடுத்துட்டாரு, குறைவாகவோ ஜாஸ்தியாக கொடுத்துட்டாரு, மறந்து போச்சு எனக்கு அது. அப்புறம் ஒரு நாள் கோர்ட்டில் பயங்கர சண்டை, ஜட்ஜி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அப்படியே உளறிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏங்க நாங்கள் பெட்டிஷனரு, எங்கிட்ட என்னன்னு கேளுங்கன்னா என்ன கேட்கல அவங்க. நான் ஒன்றும் நல்லா ஆற்றுல உள்ள சத்தம் கணக்கு கூட தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சத்தம் போட்டு வெளியே வந்துட்டேன். அப்புறம் ஒரு ஃபயர் சர்வீஸ் நண்பர் ஒருத்தர் வந்தார். சார் ஆர்டிஐயில் கேளுங்க சார், நாங்கள் தகரோம் அப்படின்னாரு. அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் மாத்திரம் அந்த ஆறு வருஷத்தில் ஐம்பத்தெட்டு பேர் செத்துருக்காங்க. ஐம்பத்தெட்டு பேர். ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு கோடி கொடுக்கணும். மணல் அள்ளி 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 புதை மணலாக மாறி புதை மணலை மக்கள் மாட்டிட்டு சாவுறாங்க. இப்போ கூட அங்கங்கே செத்துக்கிட்டு இருக்காங்க, அதான் காரணம். ஆனால் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஆனாலும் காவிரி, பாலாறு, முல்லை பெரியாறு பிரச்சனைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கணுமா? முதல்ல இருக்கிற தாமிரபரணியை காப்பாற்றுங்கடா, டேய் தாமிரபரணியை காப்பாற்றுங்கடா, காப்பாற்றுங்க. கொள்ளை அடிச்சு அடிச்சு என்ன தான் போகும்போது இருந்தால் கொண்டு போக போறீங்க, ஒன்றையும் கொண்டு போக போகிறதில்ல. வரட்டும் வரட்டும், ஆட்சி மாற்றம் வரட்டும், அப்புறம் உங்களை வச்சுக்கிறேன் நான். ஜெய்ஹிந்த்.